நீலகிரி மாவட்டம் உதகை JSS பள்ளியின் 33வது ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் பள்ளியின் தாளாளர் தனபால் தலைமையில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கீதா, பள்ளி முதல்வர் அனிதா ரமேஷ் ஆகியோர் விழாவை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து பள்ளியின் ஆண்டு அறிக்கை வாசிக்கப்பட்டு பள்ளியில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவிகளுக்கும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகளை வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தனர். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் பள்ளியின் துணை முதல்வர் முத்துமாவாப்பா, முதன்மை அலுவலர் பிரஜ்வால், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
Vivo V30 series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Nilgiris and also the district educational. Let the claps get roaring.
But about celebrating a journey. It gives me immense pleasure in presenting to you the annual report of JSS Public School, Ooty for the year 23-24. It was indeed a glorious year with a lot of events and achievements.
வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் ragamtv.